அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த ஆசீர்வாதமான நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறேன். கர்த்தர் நமக்கு எவ்வளவு நல்லவராக இருக்கிறார். நம்முடைய வேண்டுதலுக்கெல்லாம் செவி சாய்க்கிறார். நாம் கூப்பிடும் போதெல்லாம் சமீபமாக இருக்கிறார். அவர் நமக்கு உத்தரவு கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். ஆபத்து காலத்தில் நமக்கு அனுகூலமான துணைவராக இருந்து நம்மை வழிநடத்துகிற கர்த்தராக இருக்கிறார். இந்த நல்ல காலை நேரத்தில் நாம் தியானிக்கும்படியாக எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் இருபதாம் அதிகாரம் இருபதாவது வசனம். என் ஓய்வு நாட்களை பரிசுத்தமாக்குங்கள், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று நீங்கள் அறியும்படிக்கு அவைகள் எனக்கும் உங்களுக்கும் அடையாளமாயிருக்கும் என்றேன். என் ஓய்வு நாட்களை பரிசுத்தமாக்குங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தராகிய தேவன் ஆறு நாள் எல்லாவற்றையும் சிருஷ்டித்து மனுஷனை உண்டு பண்ணி ஏழாவது நாளிலே ஓய்ந்திருந்தார். அதான் அவர் என் ஓய்வு நாள் என்று சொல்லுகிறார். என் ஓய்வு நாளை பரிசுத்தமாக்குங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு நமக்கு ஓய்வு நாள் இருக்கிறது. புதிய ஏற்பாட்டில் வரும்போது வாரத்தின் முதல் நாளில் ஓய்வு நாள், இயேசு கிறிஸ்து உயிரோடு இருந்த நாள், உயிரோடு எழுந்த நாள். இதை நாம் இன்றைக்கு ஓய்வு நாளாக நாம் ஆசரிக்கிறோம், அல்லது சண்டே சர்வீஸ் நடக்கிறது. ஆனால் வேறு நாடுகளில் வேறு வித்தியாசமான நாட்களில் அவர்கள் கர்த்தரை ஆராதிக்கிறார்கள். எப்படியோ நம்முடைய நாட்டில் நமக்கு இது வசதியாக இருக்கிறபடினால் இந்த வாரத்தின் முதல் நாளை மேக்சிமம் உலகத்தில் நாடுகள் ஆசரிக்கிறது என்று பார்க்கிறோம். என் ஓய்வு நாளை பரிசுத்தம் பண்ணுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஓய்வு நாட்களை பரிசுத்தம் பண்ணுங்கள், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று நீங்கள் அறியும்படிக்கு அவைகள் எனக்கும் உங்களுக்கும் அடையாளமாயிருக்கும். ஓய்வு நாட்கள் நமக்கும் ஆண்டவருக்கும் ஒரு அடையாளமாய் இருக்கிறது. என்னது? நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். இந்த தேவனாகிய கர்த்தர் நம்முடைய தேவன், நமக்கு அவர்தான் தேவன் என்கிறதற்கு அது ஒரு அடையாளமாக காணப்படுகிறது என்று பார்க்கிறோம். ஆகவே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிறார், ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. ஒரு நினைவு நமக்கு வேண்டும்.
நம்முடைய இருதயத்தில் ஒரு நினைவு, இன்றைக்கு ஓய்வு நாள், நான் இதை பரிசுத்தமாய் ஆசரிக்க வேண்டும், கர்த்தருக்கு பிரியமாய் ஆசரிக்க வேண்டும், கர்த்தருக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அவைகளை எல்லாம் இந்த நாளிலே நான் செய்ய வேண்டும். ஆனால் இன்றைக்கு நாம் செய்கிறது என்ன? ஆ சிலருக்கு ஓய்வு நாள் என்கிற எண்ணமே இல்லை. சிலருக்கு அது ஓய்வு நாள் என்று அறிந்தால் இன்றைக்கு லீவு தான், ஆஃபீஸெல்லாம் லீவு தான், நிம்மதியாக தூங்கலாம், நிம்மதியாக விளையாடலாம், நிம்மதியாய் ஒவ்வொரு காரியங்களையும் செய்யலாம், வீட்டை சுத்தப்படுத்தலாம், ட்ரெஸ் எல்லாம் சுத்தப்படுத்தலாம் என்று அவர்கள் எண்ணிக்கொள்ளுகிறார்கள். அப்படி அல்ல. ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைக்க வேண்டும். ஓய்வு நாளுக்காக ஜெபிக்க வேண்டும், ஆராதனைகளில் பங்கு கொள்ள வேண்டும், ஓய்வு நாள் முழுவதும் கர்த்தருக்காக உழைக்க வேண்டும். ஏதாவது ஒரு விதத்தில் ஜெபத்தின் மூலமாக, சண்டே ஸ்கூல் மூலமாக, அல்லது வேறு பல ஊழியங்கள் செய்கிறதின் மூலமாக ஓய்வு நாள் முழுவதும் கர்த்தருக்காக நாம் கொடுக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைக்க வேண்டும். அப்படி நாம் செய்யும்போது தீர்க்கதரிசியாகிய ஏசாயாவை கொண்டு கர்த்தர் சொல்லுகிறார். ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனங்களில், என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி. நமக்கு இஷ்டமானது என்ன? நான் இப்போது சொன்ன காரியங்கள். உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து. நம்ம எல்லாருக்கும் ஒரு சொந்த பேச்சு இருக்குது பாருங்க, அதை பேசக்கூடாது. உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சியின் நாள் என்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாள் என்றும் சொல்லி அதை மகிமையாய் எண்ணுவாயானால். ஓய்வு நாளை மகிமையாய் நினைக்க வேண்டும். ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. ஓய்வு நாளை மகிமையாய் நினைக்க வேண்டும், மேன்மையாய் நினைக்க வேண்டும். அது கர்த்தருடைய ஓய்வு நாள், அதை நான் பரிசுத்தமாய் ஆசரிக்க வேண்டும் என்கிற ஒரு வாஞ்ச, ஒரு மைண்ட் செட் நமக்கு வேண்டும் என்று பார்க்கணும். அப்போது கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தரில் மனமகிழ்ச்சியாய் இருப்பாய், அப்பொழுது நீ ஆண்டவரில் சந்தோஷமாய் இருப்பாய். ஓய்வு நாளை ஆசரிக்காதவர்களுக்கு சந்தோஷமே கிடையாது. ஆராதனைக்கு செல்லாதவர்களுக்கு அந்த வாரம் முழுக்க சந்தோஷமே கிடையாது. பாருங்க, நமக்கும் அவ்விதமாகத்தான். ஆராதனைக்கு போகாமல் இருக்கும்போது எவ்வளோ சங்கடம் பாருங்க, எவ்வளோ நெருக்கம், எவ்வளோ வேதனை, எவ்வளோ துக்கம். ஆம், ஆனால் ஆராதனையில் போய் ஆண்டவரை ஆராதித்து தேவனை மகிமைப்படுத்தும் போது நீ கர்த்தரில் மனமகிழ்ச்சியாக இருப்பாய். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். பூமியிலே மேன்மையான இடங்களில், உயர்ந்த இடங்களிலே உன்னை ஏறி இருக்க பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிட்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆகவே ஓய்வு நாளை மகிமையுள்ள நாளாய் நினைத்து, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைத்து, ஆம், ஓய்வு நாளில் கர்த்தருடைய பரிசுத்தமான ஓய்வு நாளை, ஆம் பாருங்க, அதில் செய்ய வேண்டிய காரியங்களை கர்த்தருக்காக நாம் செய்வோம். கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பார், உங்களோடு கூட இருப்பார். ஒருவேளை இதுவரை ஆலயத்துக்கு செல்லாமல் தேவனை ஆராதிக்காமல் ஓய்வு நாளை அசட்டை பண்ணி ஏனோ தானோ என்று வாழுகிற ஒரு வாழ்க்கை உங்களுக்கு இருக்குமேயானால் இன்று முதல் ஆண்டவருடைய ஓய்வு நாளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. பூமியின் உயர்ந்த ஸ்தானத்தில் கர்த்தர் உங்களை வைப்பார். கர்த்தர் உங்களை மேன்மையாக நடத்துவார். விசேஷித்த ஆவிக்குரிய அனுபவங்களை உங்களுக்கு தருவார். உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் இந்த வார்த்தைகளால் உங்களை இன்னும் மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நல்ல தேவனே, கிருபையுள்ள ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இந்த உலகத்தில் நாங்கள் வாழும்போது ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைக்க, ஓய்வு நாளை மேன்மையாய் நினைக்க, கர்த்தருடைய நாளை மேன்மையாய் நினைக்க ஆண்டவர் எங்களுக்கு இரக்கம் செய்யும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். வாஞ்சையாய் கர்த்தருடைய சமூகத்தில் ஆலயத்தில் போய் கர்த்தரை மகிமைப்படுத்த, ஆராதிக்க, உம்முடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்க, ஓய்வு நாளில் இன்னும் கர்த்தருக்காய் பிரயோஜனப்பட கர்த்தர் கிருபை கொடும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.